Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பர் மட்டுமே நம்ம தனியாக எடுக்க போகிறோம். ரெண்டு நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப கன்ஃபார்மாக எடுக்க போகிறோம். ஏன்னா இந்த ரெண்டு நம்பர் மட்டும்தான் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது, வேறு எந்த நம்பர் வராது. அதனால் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். ஏன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு விதமான கணக்கை பயன்படுத்தி நம்மளால் ஈஸியாக ரெண்டு நம்பர் எடுக்க முடியும். இது எப்பயுமே வருஷம் பூரா எடுக்க முடியும். நான் நிறைய போட்டு பார்த்துட்டேன். ஏன்னா நம்ம நேற்றும் வந்து போடலை, நேற்று வந்து உங்களுக்கு வீடியோ போடாமல் இருந்தது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது மாதிரி ஒரு ஒரு மாதத்துக்கு உண்டானதை நான் போட்டு பார்த்துட்டேன். போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு இதான் தெரிய வந்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி ஈஸியாக ரெண்டு நம்பரில் உங்களால் ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும். அதை தொடர்ந்து நம்ம எல்லா ட்ராவலையும் நம்ம இது வரைக்கும் வராத ட்ராவலாக நான் போட்டு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு சூப்பராக வின்னிங் வருது. இது வந்து நமக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன். இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு ஒரு நல்ல கிஃப்டாக கிடச்சிது. கண்டிப்பாக இதை பயன்படுத்தி ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் அதுக்கான முயற்சி பண்ணி தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். இப்போ ஒன்றும் பெரிய மேட்டரில் ஒரு எத்தனை ட்ரா கொண்டு வரேன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ட்ரா கொண்டு வரேன். சரிங்களா? நம்ம எப்பயுமே வந்து ஒரு நம்பரை மட்டும் வந்துட்டு வந்தோன்னே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறது கிடையாது. நம்ம வந்து அதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போவோம். கொண்டு போய் அதுலேருந்து என்ன நம்பர் ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி வருதோ அந்த நம்பரை தான் நம்ம வின்னிங் நம்பரை எடுப்போம். அப்போ தான் வந்து ப்ராசஸ் ஆகி வின்னிங் வரும், இல்லைன்னா வராது. அதனால் நம்ம எப்பயுமே வந்து ரொம்ப சுதாரிப்பாக இருப்போம். கண்டிப்பாக நமக்கு அதாவது ஒரு நம்பர் வருது அப்படின்னா அந்த நம்பர் வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறத நம்ம கனெக்ட் பண்ணி தான் ஒரு வீடியோவே மேக் பண்ணணும். இல்லைன்னா போட மாட்டோம். வீடியோவே போடாமல் விட்டாலும் விட்டுருவோமே தவிர அதுக்காக ரிஸ்க் எடுத்து ஒரு விஷயத்தை நம்ம செய்யவே மாட்டோம். கண்டிப்பாக நமக்கு அதுலேருந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் நம்பர் வரணும் அப்படின்னா மட்டும்தான் அதை நம்ம செய்வோமே தவிர செய்யவே மாட்டோம். நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நம்ம என்ன நம்பர் கொடுக்க, இது ரெண்டு நம்பர் உங்களுக்கு பிரித்து கொடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ரெண்டு நம்பர் வர மாதிரி கொடுக்க போகிறேன். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே சிம்பிளான ஒரு கணக்கு தான், ஒன்றுமே கிடையாது. இங்கே பாருங்கள், நூற்றி எழுபத்தி நாலு கூட்டல் ஜீரோ தொண்ணூற்றி ஆறு. அப்போ நமக்கு வந்து நம்ம என்ன ஒரு ஆ ஏழு ட்ரா கொண்டு வரோம். அந்த ஏழு ட்ராவிலேருந்து வெறும் கூட்டல் முறையை மட்டுமே பயன்படுத்துகிறோம், வேறு எதுவுமே இல்லை. அதாவது இங்கே மூணு நம்பர், இங்கே மூணு நம்பர், அதாவது மொத்தமாக ஆறு நம்பர் அடிக்கிறாங்க கேஎல்ல. இந்த கேஎல் ஆறு நம்பர் அப்படியே கூட்டுறோம். கூடும்போது நமக்கு இரநூத்தி எழுபதுன்னு கிடைக்கிது. அடுத்த ரிசல்ட் பாருங்கள், ஏழாம் நம்பர் நமக்கு சூப்பராக வருதா? இதே ரெண்டு ரெண்டு நம்பர் நிறைய வருது பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி நூற்றி எழுபத்தி நாலு கூட்டல் ஏழ்நூற்றி அறுபத்தி அஞ்சு கிடைக்க நம்பர் என்ன வருது பாருங்கள். நமக்கு வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அப்போ மூணாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகுது சூப்பராக ஏ போடல. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஆறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு கூட்டல் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நமக்கு என்ன வருது? ஒன்பது ஏழு. ரெண்டு நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா? சூப்பராக. அடுத்தது பாருங்கள், அதே தான். அடுத்தது பாருங்கள், நானூ எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று கூட்டல் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு கொடுத்தோம்னா நமக்கு என்ன வருது? ஆறுநூற்றி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? அப்போ நமக்கு என்ன வருது? இங்கே ரெண்டு நம்பரு அழகாக பாஸ் ஆயிடுச்சு. ஏ ஆறாம் நம்பரும் அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும். இப்போ நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நம்பர் நம்ம மார்க் பண்ணுறது எங்கே மேட்ச் ஆகுது அதிகமாக? ஏ போர்டுலேயும் சி போர்டுலேயும் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அடுத்தது வாங்க, அடுத்தது அப்படியே வாங்க, முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது போட்டோம் நமக்கு போட்டு கூட்டல் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஆறுநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு போட்டால் நமக்கு ஜீரோ நாற்பத்தி ஜீரோ ஐம்பத்தி நாலு நமக்கு என்ன வருதுங்க பாருங்கள். ஜீரோவும் நாலும் செம்மையாக மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஜீரோவும் நாலும் நமக்கு பக்காவாக மேட்ச். நம்ம நேற்று ரிசல்ட்டு இந்த மெத்தடு நேற்று கிடச்சிருந்தா நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட் நமக்கு ஜீரோவும் நாலும் ஒரு பட்டை எடுத்து வந்துருக்கலாம். ஒரு அருமையாக முந்தா நாள் கிடச்சிருந்தா. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏழ்நூற்றி நூற்றி எழுபத்தி ஒன்று கூட்டல் ஜீரோ நாற்பத்தெட்டு போட்டால் இரநூத்தி பதினெட்டு. எட்டாம் நம்பர் நமக்கு மறுபடியும் ரெண்டு போர்டுமே பாஸ். சரிங்களா? இப்போ பாருங்கள், ரெண்டு போர்டுமே நமக்கு பாஸ் ஆயிடுச்சா? இங்கே எட்டாம் நம்பர் வந்துருச்சு, இங்கே எட்டாம் இங்கே அஞ்சாம் நம்பர் வந்துச்சு, இங்கே எட்டாம் நம்பர் வந்துச்சு, ரெண்டு போர்டு பாஸ் ஆயிடுச்சா? அப்படியே பாஸ் ஆயிடுச்சு ரெண்டு போர்டுமே. சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், அடுத்து வந்து நம்ம என்ன போட போகிறோம், எட்நூற்றி இருபத்தி ஏழு கூட்டல் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு போட்டால் நமக்கு என்ன வருது, ஆறு எட்டு அஞ்சுன்னு வருது. ஆறு எட்டு அஞ்சு. நமக்கு இப்போ இதில் என்ன தெரியணும்னா ஆறாம் நம்பரு, எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். இதுலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுலேருந்து ரெண்டு நம்பர் எப்படிங்க எடுக்கிறது? இப்போ நீங்கள் ரெண்டு நம்பர் மட்டும் சொல்லிட்டீங்க, இந்த ரெண்டு நம்பர் நம்ம எப்படி பிரித்து எடுக்கிறது அப்படின்னு அதுக்கு ஒரு அடுத்த மெத்தடுக்கு போயிடுவோம். சரிங்களா? இதுலேருந்து ரெண்டு நம்பரை நம்ம எப்படி பிரித்து எடுக்க போகிறோம்? ஏன்னா இதுலேருந்து ரெண்டு நம்பர் பிரித்து எடுத்தால் ரெண்டு போர்டு ஆல் போர்டு ஏதாவது வரப்போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி வெறும் எட்டாம் நம்பரை அடித்து வச்சிருக்காங்க, இதுலேருந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னா அடுத்த ட்ரிக்குக்கு அடுத்த ஒரு மெத்தடுக்கு வந்துடலாம் வாங்க. அடுத்து வந்து பாருங்கள், நமக்கு இதே சாரி இது பெருக்கல் மெத்தடு மாட்டி மாற்றி போட்டோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் ஜீரோ தொண்ணூற்றி ஆறு இப்போ அப்படின்னு போட்டிங்கன்னா நமக்கு என்ன வருதுன்னா ஏழ்நூற்றி நாலு அப்படின்னு வருதா? மறுபடியும் பாருங்க, இங்கே மறுபடியும் ஏழாம் நம்பர் மறுபடியும் இங்கே பாஸ் ஆகுது. சரிங்களா? அதே மெத்தட் இங்கே பெருக்கல் முறை. சரிங்களா? அதே மாதிரி நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தி அஞ்சு போட்டிங்கன்னா நமக்கு என்ன வருது, முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நமக்கு என்ன கிடச்சிருக்கு பாருங்கள். அடுத்தது மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் செம்மையாக பாஸ், மூணாம் நம்பரும் நாலாம் நம்பர் பாஸ், செம்மையாக ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிடுச்சா? ரெண்டு நம்பர் இதே மாதிரி எல்லாத்தையும் ரெண்டு நம்பர் வருது. அதே மாதிரி ஆறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பெருக்கல் கூட்டல் போடு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு போட்டோம்னா ஜீரோ பதினாலுன்னு வருது. இதில் வந்து பாருங்கள் நாலு நம்பர் மறுபடியும் இங்கே சி போர்டில் பாஸு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நானூற்றி எண்பத்தி ஒன்று பெருக்கல் ஏழ்நூற்றி நாற்பத்தி ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு போட்டிங்கன்னா நமக்கு என்ன வருது, ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு வருதா? ஏழு நம்பர் மறுபடியும் இங்கே பாஸ், செம்மையாக பாஸ் ஆகுது. அஞ்சாம் நம்பர் பக்கத்துலேயே பாஸ் ஆகிடுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்தது முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு போட்டோம்னா நமக்கு என்ன வருது, எட்நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு வருது. அடுத்தது பாருங்கள், நமக்கு எட்டாம் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருச்சுங்க பாருங்கள், செம்மையாக வந்துருச்சு. அடுத்தது பாருங்கள், அடுத்து ஏழ்நூற்றி நூற்றி எழுபத்தி ஒன்று பெருக்கல் ஜீரோ நாற்பத்தி எட்டு நமக்கு போட்டோம்னா இரநூத்தி எட்டு, எட்டாம் நம்பர் மறுபடியும் பாஸ். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வாங்க, அதுக்கு அடுத்தது பாருங்கள் எட்நூற்றி நாற்பத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு அடுத்தது வந்துடும் பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. சரிங்களா? இப்போ நமக்கு என்ன வந்திருக்கு, ஆறுநூற்றி ஐநூற்றி அறுபத்தி ஆறு. சரிங்களா? ஐநூற்றி அறுபத்தி ஆறு. நமக்கு இங்கே ஏற்கனவே என்ன வருதுருக்கு, ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு.
ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு. இப்போ நமக்கு இதுலேருந்து என்ன தெரியுது? ரெண்டு நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆகுது. எங்கே மேட்ச் ஆகுது? இங்கே பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள், ஆல் போர்டில் நமக்கு இங்கே வந்து நமக்கு அஞ்சு ஆறுங்கிற ரெண்டு நம்பர் கிடைக்குது. இங்கேயும் நமக்கு அஞ்சு ஆறுங்கிற நம்பர் ரெண்டு நம்பர் கிடைக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டு நம்பர் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரும் இன்னும் ஒரு சில விஷயங்கள் நம்ம அதையும் பார்த்துருவோமே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எண்பத்தி ரெண்டு எழுபத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. நம்ம எப்பயுமே வந்து நம்ம மாஸ்டர் கீயை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இங்கே ஒரு எட்டாம் நம்பர் வருதா, இங்கே ஒரு எட்டாம் நம்பர் வருதா, இங்கே ஒரு எட்டாம் நம்பர் வருதா, அப்போ மூணு எட்டாம் நம்பர் வந்தால் திரும்ப ஒரு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது நம்ம எப்பயுமே எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம், ஒரு எட்டாம் நம்பர் மூணு எட்டாம் நம்பர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு எட்டாம் நம்பர். போன வாட்டி நமக்கு எப்படி வந்துச்சு, என்ன நம்பர் வந்துச்சு? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. சரிங்களா? இது வந்துச்சு நமக்கு போன மாதம். இதில் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக ஒரு ஒன்பது நம்பர் ரிட்டர்ன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். சூப்பராக நமக்கு கொடுத்துருந்தாங்க. தொண்ணூற்றி ஆறுக்கு நமக்கு வந்து என்ன கொடுத்தாங்க, எட்நூற்றி ஒன்பதுங்கிற நம்பர் கொடுத்தாங்க. சூப்பராக வந்து நமக்கு திரும்ப ஒன்பது நம்பர் வச்சு நமக்கு ஒரு பக்காவான ஒரு வின்னிங் செட் பண்ணி வந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி நமக்கு மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஒரு எட்டு ஒரு எட்டு மூணு எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு எட்டாம் நம்பரில் ஒரு எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்காதா? கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போ அது ஒரு கணக்கு. அது போக ப்ளஸ்ஸு நம்ம என்ன பண்ணுவோம், எட்டாம் நம்பர் மட்டுமே வரும்போது நம்ம ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ எட்டாம் நம்பர் மட்டும் தான் நம்ம கணக்கு எடுக்க போகிறோம். அதிகமாக வந்து நம்ம வேறு எந்த நம்பர் எடுக்க போகல. இப்போ வந்து நீங்கள் மூணு நம்பருக்கு கணக்கு எடுக்கிறது வேறு, ரெண்டே நம்பருக்கு கணக்கு எடுக்கிறது வேறு. சரிங்களா? அப்போ அது எடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும், இன்னும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த மாதிரி மெத்தடு நமக்கு எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதனால தான் நம்ம ஒரு மெத்தடை கொண்டு வரும்போது அந்த அந்த நம்பரு எப்படி கழித்து நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எப்போ நான் கொடுத்தாலும் உங்களுக்கு என்ன கொடுப்பேன்னா, ஒன்றே ஒன்றில் மட்டும் நிப்பாட்ட மாட்டேன். உங்களுக்கு அடுத்தடுத்து நமக்கு அந்த அந்த நம்பர்லேருந்து அடுத்த நம்பர் எப்படி ப்ராசஸ் ஆகுது, அடுத்த நம்பருக்கு அதுக்கு அடுத்த நம்பர் எப்படி ப்ராசஸ் ஆகுதுங்கிறத தெள்ள தெளிவாக பார்த்து பார்த்து தான் நம்ம உங்களுக்கு வின்னிங் நம்பர் செட் பண்ணி கொண்டு வருவோம். அது மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். சரிங்களா? அதனால் நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்கும். எப்பயுமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வின்னிங் கரெக்டாக ப்ராசஸ் ஆகிற மாதிரி நம்பர்கள் மட்டும்தான் நம்ம கொண்டு வருவோம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது நமக்கு இங்கே எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இந்த இந்த இது என்ன சொல்லுது உங்களுக்கு, திரும்ப எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது இல்லையா? அப்போ எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். அப்போ எட்டாம் நம்பர் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். ஆறாம் நம்பர் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு ஐநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சுங்கிற நம்பரும் இதுக்குள்ளேயே உங்களுக்கு நமக்கு வின்னிங் நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கிறத தவிர வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ளேயே உங்களுக்கு சாலிடாக வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னு நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம ரெண்டு நம்பரை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் கண்டிப்பாக வரப்போகுதுங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். இது போக இந்த நம்பர் என்ன சொல்லுதுன்னா ஒரு எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கலாம்னு சொல்லுது. அதை தான் நம்ம கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒரு வின்னிங் வரும்.